Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக வந்து அனைத்து கட்சி கூட்டம் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. நம்ம நேற்று வீடியோலையுமே வந்து அன்னைக்கு நம்ம பேசுகிற போது வரைக்கும் என்ன விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறத பேசியிருந்தோம். ஸோ வந்து இப்போ அதுக்கப்புறமாக என்னென்ன விஷயங்கள் நடந்தது, எந்தெந்த கட்சி சார்பில் இருந்து என்னென்ன மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு பிரச்சனை வருது. தமிழ்நாட்டில் தென்னிந்திய மாநிலங்களுக்கு தலைக்கு மேல் தொங்கக்கூடிய கத்தி அப்படிங்கிறத முதலமைச்சர் வந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லிட்டு மார்ச் ஐந்தாம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்னாங்க.
ம்
இது தொடர்பாக நாற்பத்தைந்து கட்சிகள், பதினெட்டு இயக்கங்கள்னா மொத்தம் அறுபத்தி மூணு பேருக்கு வந்து அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இதில் இயக்கங்கள் பதினெட்டு இயக்கங்களும் கலந்துக்கிட்டாங்க. கட்சிகளை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தைந்து பேரில் ஒரு ஐந்து பேர் மட்டும் கலந்துக்கல.
ம்
பாஜக, தமிழ் மாநில congress, நாம் தமிழர் கட்சி, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி, புதிய நீதி கட்சி எஸ் சண்முகம், இந்த அஞ்சு பேரும் கலந்துக்கல. மீதி எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. எல்லாரும் அவங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து அரசுக்கு சாதகமாக, அரசுக்கு ஆதரவாக விஷயம் தான் சொல்லியிருக்காங்க. அரசுடைய தீர்மானத்தை இது பண்ணி இதில் வந்து அதிமுக வந்து ஒரே ஒரு திருத்தம் மட்டும் கூடுதலாக சேர்க்க சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்
அதில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஏழரை விழுக்காடு இப்போ இருக்க ஐநூற்றி நாற்பத்தி மூணுல தமிழ்நாட்டுக்கு இருக்க முப்பத்தி ஒன்பதுங்கிறது ஏழரை விழுக்காடு இருக்குது. அந்த ஏழரை விழுக்காடை வந்து அப்படியே தொடர்வதற்கான உறுதி செய்யப்படணும் அப்படின்னு அந்த தீர்மானத்தில் மாற்ற சொல்லி சொல்லியிருக்காங்க. மற்ற எல்லாரும் வந்து அதே மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. பாமக தரப்பில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி வந்து இதை தென்னிந்திய மாநிலங்களில் ஒரு இது நம்ம மட்டும் பேசாமல் தென்னிந்திய மாநிலத்தை சேர்ந்த பிரதிநிதிகளை அதிகாரப்பூர்வமாக நம்ம ஒன்றிணைச்சு அதுக்கு ஒரு குழு அமைச்சு அது மூலமாக நம்ம ஃபைட் பண்ணணும், நேஷனல் லெவலில் கொண்டு போகணும், லீகல் ஃபைட்ஸ் எல்லாம் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
kamalhassan கலந்து கொண்டு பேசியிருந்தார். பாண்டிச்சேரி ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த் தாவேக்காலேருந்து, இப்படியாக எல்லா கட்சிகள்லேருந்தும் இடதுசாரிகள்லேருந்து வந்து முத்தரசன், பெரியசாமி, இந்த பக்கம் வந்து சச்சிதானந்தம், அப்புறம் வந்து தோழர் சண்முகம், இசிக்கல் வந்து திருமாவளவனும் ரவிக்குமார் அவர்கள், இப்படியாக வரிசையாக எல்லா கட்சிகளும் கலந்துக்கிட்டாங்க. ஸோ அவங்க வந்து இப்போ எல்லாத்துக்கும் அரசுக்கு ஆதரவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த லெவலில் வந்து இப்போ தென்னிந்திய மாநிலங்களில் இருக்கக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய கட்சிகள் எம்பி எம்எல்ஏக்கள் அடங்கிய ஒரு குழுவை உருவாக்குவது அப்படின்னு சொல்லி அந்த குழு அமை உருவாக்கி அந்த கூட்டத்தை வந்து ஏப்ரல் மாதம் நடத்துவது அப்படிங்கிறதையும் நேற்று வந்து கூட்டத்தில் முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ மிக விரைவில் அதுக்கான பணிகள் தொடங்கும். நேற்று அதை ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தடுத்த கட்ட பணிகள் வந்து தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ம் நேற்று பேசும்போதுமே அதில் பேசியிருந்தோம். இங்கே இந்த கூட்டம் நடந்து அது தொடங்குறதுக்கு முன்னாடியே அந்த பக்கம் வந்து ஐந்து பக்கம் அறிக்கை ஒன்று வந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அந்த அறிக்கையில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க.
ஸோ முதல்ல ஐந்து பக்க அறிக்கை அப்படிங்கும்போது வந்து யார் எழுதுனாங்க அப்படிங்கிற விஷயம் தெரியல. இதுக்கு ஐந்து பக்க அறிக்கை தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அதை தாண்டி வந்து இந்த அறிக்கையில் பிரதானமாக வந்து என்ன அப்படின்னா, தயவு செஞ்சு விஜய்க்கு அரசியல் புரிதல் இருக்க யாராவது ஒருத்தர் கூட இருங்க. விஜய்க்கு அரசியலுங்கிறது சுத்தமாக புரிதலே இல்லை, கூட இருக்க ஆட்கள் அதை விட மிக மோசமான நபர் நிலைமையில தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் பார்க்க வேண்டியிருக்கு. அனைத்து கட்சி கூட்டத்துக்கு உங்கள் கட்சி போகுது, கட்சியோட பொதுச் செயலாளர் அனுப்பி வைக்கிறீங்க, அது தமிழ்நாட்டுக்கு எதிரானது, தமிழ்நாட்டினருக்கு எதிரானதுன்னு நீங்கள் அறிக்கை கொடுக்குறீங்க.
ம்
அந்த அறிக்கையில் இது மக்கள் பிரச்சனையே கிடையாது, இது ஒரு பிரச்சனையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பும்போது பார்க்குறவனுக்கு எப்படி தோணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி எம்பிக்களோட எண்ணிக்கை அதிகரிச்சு என்ன பண்ண போறீங்க, அலங்கார பொம்மைகளாக தான் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லுவது இன்னும் வந்து அந்த எம்பி பதவினா என்ன, அவங்களோட அதிகாரங்கள் என்ன அப்படிங்கிற புரிதல் இல்லாமல் பேசுகிறாங்களா அப்படின்னு தெரியல.
ம்
ஸோ அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அந்த அறிக்கையில் வந்து தேவையில்லாத விஷயங்கள்லாம் கோட் பண்ணி பேசி வச்சுருந்தாங்க. சம்மந்தமே இல்லாமல் ஏஐ யூஸ் பண்ணி நீங்கள் வந்து தொகுதி மக்கள் கூட டச்சில் இருங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து எப்படி ஏஐக்கும் தொகுதி மக்கள் கூட டச்சில் இருக்க தொகுதி மக்கள் கூட டச்சில் இருக்கிறதுக்கும் ஒரு ஆப்பை வந்து ஒரு எம்பி கிரியேட் பண்ணலாம். ஆனால் அதுக்கு இது போதுமா அப்படின்னு இருக்குல்ல.
ம்
அப்போ எல்லாத்துக்குமே வந்து எதுக்கு எம்பியை டேரெக்டாக மோடியே வந்து பிரதமரே வந்து ஒரு ஆப்பை கொடுத்துட்டு எதாக இருந்தாலும் இதில் சொல்லுங்கள், நான் அதிகாரிகளை திருப்பு திருப்பு பண்ணிக்கிறேன், எம் எம்பியே வேணாம் அப்படின்னு சொல்லிட முடியுமா?
அதனாலதான் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, அண்ணனுக்கு முதல்ல வந்து எம்பினா என்ன அப்படிங்கிறதெல்லாம் வந்து முதல்ல சொல்லி கொடுக்கணும் அப்படின்ட்டு.
சரி, அதை இப்போ அமெரிக்காவில் இருக்க மாதிரி வந்து அதிபராட்சி முறை கொண்டு வந்துருவான். எல்லா தொகுதியிலையும் போட்டுட்டு அதிபராட்சி முறை வந்து அதிபர் வந்து அவராக ஆட்களை நியமிப்பார். அமெரிக்காவில் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இவர், அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு இவருன்னு அமெரிக்கா அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியுமா? புரிதலே இல்லாமல் ஒரு விஷயத்தை பேசி இப்போ நீங்கள் நாளைக்கு எம்பி எலெக்ஷன் வந்து நிற்க மாட்டீங்களா? ஆ இல்லை அது வரைக்கும் கட்சி இருக்காதுன்னு ஒரு வேளை நினச்சிட்டாரோ? எம்மோ வந்தது இருபத்தாறு இருபத்தாறு கால் சீட்டுக்கு தானே, இருபத்தாறு கால் சீட் முடிஞ்சோடனே இருபத்தொம்போது கால் சீட் நமக்கு எதுக்கு அப்படின்னு எதுவும் சொல்லிட்டாங்களான்னு தெரியல.
ம்
ஸோ நோக்கம் நல்லது தான், ஆனால் உள்ள இருக்க கருத்துக்கள் வந்து அவ்வளோ அபத்தமாக இருந்துச்சு. அதை தயவு செஞ்சு திருத்தி கொண்டால் தவெகவுடைய எதிர்கால அரசியலுக்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறதா பார்க்க வேண்டியிருக்கு. அதை விட மிக முக்கியமாக இப்போது எல்லா கட்சிக்கும் அதிகாரப்பூர்வமாக தமிழ்நாடு அரசு சார்பில் அறிக்கை கொடுக்கப்பட்டிருந்துச்சு, அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு.
ம்
அதில் இப்போது தமிழ் தேசிய இயக்கங்கள் வந்தாங்க, திராவிட இயக்கங்கள் வந்தாங்க, அம்பேத்கர் இயக்கங்கள்லாம் கூட வந்திருந்தாங்க. எல்லாத்துக்கும் வந்து அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க வந்து யாரை அனுப்புறது பிரதிநிதியாக அப்படின்னு கட்சி முடிவு செய்யணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போது திமுகவில் ஐயா ஆர்எஸ் பாரதி வந்தார், அமைப்பு செயலாளர் வந்தார். அதிமுகவில் ஆனால் ஜெயக்குமாரும் வழக்கறிஞர் பிரிவில் இருக்க தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் இன்பதுரையும் வந்தாங்க.
ஜெயக்குமார்.
பாமகவில் அண்ணன் அன்புமணியும் ஜி கே மணி கௌரவ தலைவர் ரெண்டு பேரும் வந்தாங்க. விசிகால தலைவர், பொதுச் செயலாளர், மாநில செயலாளர் ரெண்டு இடதுசாரிகளில் மாநில பொறுப்பில் இருக்கவங்க வந்தாங்க. கூட வந்து இங்கே ஒரு எம்பி வந்தாங்க, அங்கே எம்எல்ஏ வந்தாங்க. இப்படியாக எல்லா கட்சியிலும் வந்தாங்க. தாவேக்கால பொதுச் செயலாளர் வந்திருக்கார். ஸோ தாவேக்கால பொது இப்போ மதிமுகவை பொறுத்த வரைக்கும் அப்பா அம்மையினும் வந்தாங்க.
ம்
பொதுச் செயலாளர் அடுத்த பதவியில் இவர் இருக்கார்.
துரைவிக்கோ இருக்கார், அவங்க வந்தாங்க. ஸோ இந்த போஸ்ட்டில் இருக்கவங்க தான் வரணும்னு கூட கிடையாது, யார் வேணால் வரலாம். அப்படிங்கும்போது தாவேக்காவில் வந்து நீங்கள் அனுப்புறீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் தமிழ்நாடு அரசியல் பற்றின ஒரு புரிதல் இருந்த தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிரமுகரை அனுப்புறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ம்
ஆட்களே இல்லையா உங்கள்கிட்ட? புஸ்ஸி ஆனந்தை அனுப்புறீங்க. புஸ்ஸி ஆனந்த் அந்த பேசின விஷயங்கள் இருக்குது, அவர் உச்சரித்த வார்த்தை வந்து அந்த அது வந்து ட்ரால் மெட்டீரியலாகி இங்கே ட்ரால் ஆகிட்டு இருக்கு. புஸ்ஸி ஆனந்த் உள்ள பே அறிக்கையை அவர் பார்த்து படித்தார் இல்லை அப்படியே படித்தாருன்னு கூட வச்சுக்கோமே, அவருக்கு அந்த உச்சரிப்பு சரியாக இல்லைங்கும்போது அது ஒரு ட்ரால் மெட்டீரியலாக ஆகுது. அவர் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளராக ஒரு ட்ரால் மெட்டீரியலாக மாற்றுவதற்கான வாய்ப்பு நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க?
ம்
வெங்கட்ராமன் இருக்கார், நீங்கள் வெங்கட்ராமன் அனுப்பிச்சிருக்கலாம், ஆதவர்ஜுனா அனுப்பிச்சிருக்கலாம், இல்லை தாகிரா, ராஜ்மோகன், நம்ம மைக்கு லேலாமணி, ஏகப்பட்ட ஆட்கள் இருக்காங்க. ஸோ இதை பற்றி புரிதல் இல்லாத ஆட்கள், இப்போ தவெக புரிதலே இல்லை அப்படின்னா சொல்ல முடியாது, புரிதல் இருக்குது. நிறையா பேர் தெளிவாக நேற்று இப்போ ராஜ்மோகன் கூட நேற்று வந்து தெளிவாக வந்து ஒரு தொலைக்காட்சியில் விவாதம் பண்ணார். ஸோ ஊடக பிரிவுக்கு ரமேஷ் இருக்காப்புல, அவரும் பேசுவாப்புல. ஸோ இப்படியாக பேசக்கூடிய ஆட்களை நீங்கள் இது பண்ணிருக்கலாம். புஸ்ஸி ஆனந்தை அமிச்சதுங்கிறது ஒரு ட்ரால் மெட்டீரியல் ஆச்சு. ஸோ அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி உங்களுடைய நெகட்டிவ் இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் ஒரு இம்பேக்ட் ரெடி பண்ணீங்கன்னா தான் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு அது பெரிய இம்பேக்டாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் தவெக கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா அவங்களும் வந்து இருபத்தி ஆறில் வந்து ஒரு அசைக்க முடியாத அரசியல் சக்தியாக உருவாகிறதுக்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாகவே இருக்குது.
ரைட். இந்த தவெக பத்தி பேசினதுனால இன்னொரு செய்தி கண்ணில் பட்டதை வந்து கேட்டணும்னு நினைக்கிறேன். மக்கள் பிரச்சனைகளுக்காக வந்து போராடுங்கள் இனிமே ரொம்ப சீக்கிரமா அப்படின்னு சொல்லி தலைமை வந்து மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுறுத்தினதாக வந்து ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. இப்போ இவ்வளவு நாள் அப்போ வந்து என்ன செய்ய சொல்லிட்டு இருந்தாரு அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ என்னன்னா மக்கள் பிரச்சனை எது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதுக்கே விஜய் கிட்ட ஒரு டெஃபினேஷன் கிடையாது.
ம்
ஏன்னா மக்கள் பிரச்சனை நிறையா இருக்குது, தொகுதி மறுவரை வந்து மக்கள் பிரச்சனை இல்லைன்னு தான் அவரே அந்த அறிக்கையில் கொடுத்துருக்காரு. அப்போ மக்கள் பிரச்சனை என்னங்கிறதுல உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இல்லை, அவங்களே ஒரு என்ஜிஓ டைப் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம்தான் இருக்குது. சி ஒரு கவுன்சிலருடைய வேலை என்ன, எம்எல்ஏவுடைய அதிகாரம் என்ன, எம்பியோடைய பவர்ஸ் என்ன அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தனித்தனியாக நம்ம constitution வரையறுத்து கொடுத்துருக்கு. அதுக்கு அதுக்கு அதுக்கேற்ற மாதிரியான நம்ம விஷயங்களை நம்ம வந்து பண்ணணும் அப்படிங்கிறது தான் இருக்குது. அந்த விளக்கங்கள்லாம் படிச்சுட்டு தெளிவாக வந்து அவங்க அரசியல் பண்ணுறாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இப்போ நடுவில் வந்து டோல்கேட்டுக்கு எதிராக ஒரு போராட்டம் பண்ணாங்க. காலாவதியான டோல்கேட்டை இல்லை கூடுதல் விலை வாங்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது டோல்கேட்டுக்கு போராட்டம் பண்ணாங்க.
ம் ம்
கும்பகோணம்னு நினைக்கிறேன் வந்து மது ஒழிப்புக்கு எதிராக மனித சங்கிலி போராட்டம் பண்ணாங்க. இப்படியாக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதை வந்து இன்னமும் எல்லா இடத்துலையும் கொண்டு போகணும். ஒவ்வொரு லோக்கல் ஏரியாலையும் ஒவ்வொரு இஷ்யூஸ் இருக்கும். ஒரு வார்டுன்னு எடுத்தால் அந்த வார்டுக்குள்ளே ஒரு இஷ்யூ இருக்கும். அதான் அந்த வட்ட இன்னும் ஏன்னா ஆப்வியஸாக அங்கே வட்ட பிரதிநிதி போடலை, மாவட்ட செயலாளரே வந்து இன்னும் முழுசாக முடிக்கல அப்படிங்கும்போது அந்த பார்ட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவங்களுடைய கூட்டாளி பிரசாந்த் கிஷோர் சொன்ன மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை முதல்ல நீங்கள் பில்ட் பண்ணாதான் அடுத்து நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு வசதியாக இருக்குது.
ம்
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை அப்படின்னா இப்போ மாவட்ட செயலாளர் வந்து வேலை பாருங்கிற யார்கிட்ட போய் சொல்லுவார்? மாவட்ட செயலாளர் இருக்கார், பிரச்சனைக்கு போராடுங்கிறாரு.
ம்
போராட்டத்தை யார்கிட்ட சொல்லுவாங்க? இல்லை மாவட்ட செயலாளருக்கு யார் சொல்லுவா பிரச்சனைன்னு?
அந்த பகுதியில் வட்ட செயலாளர், பகுதி செயலாளர், ஒன்றியம் அப்படின்லாம் இருக்கும்.
ஆமா.
அவங்க அந்த பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு மாவட்டத்துக்கு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் மாவட்டத்துக்குள்ளனா இது அந்த லோக்கல் பிரச்சனைனா நீங்கள் அங்கே போராடுங்க அப்படின்னாங்க.
ம் ம்.
இல்லை மாவட்ட அளவில் பிரச்சனைனா மாவட்டம் வந்து மாநில தலைமை கிட்ட கேட்கும், மாநில தலைமை போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஹைரார்கி வேணும்ல. ரெண்டே ரெண்டு செயின் தான் இருக்குது, பொதுச் செயலாளர், பொதுச் செயலாளருக்கு அடுத்து மாவட்ட செயலாளர் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ அடுத்த லெவல்ஸ் எல்லாம் வந்து லிங்க் நீங்கள் வந்து ரெடி பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது, பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன்.
சரி, இந்த விஷயம் தொடர்பாக இப்போ வந்து புஸ்ஸி ஆனந்த் பேசினது அது எல்லாத்தையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஜெயக்குமார்லாம் நிறைய பேசியிருக்கிறாரு. அன்புமணியும் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாரு.
அன்புமணி வந்து அன்புமணி பேசுனதுல வந்து எனக்கு வந்து முழுதாக உடன்பாடு. அரசை பெருசாக அவர் எந்த இடத்துலையும் குறை சொல்லலை, அரசை வந்து விமர்சனம் பண்ணல.
ம்
அரசை வந்து இந்த விவகாரத்தில் கிளியராக அவங்க ஸ்டாண்டை வச்சுட்டாங்க, இது எங்கள் பாயிண்ட் அவ்வளோதான் அப்படின்னு முடிச்சுட்டாங்க.
ம் ம் ம்
ஜெயக்குமாருடைய ப்ரெஸ் மீட் தான் வந்து ஒரு குழப்பத்தை தரக்கூடியதாக இருந்துச்சு. உள்ளே போயிட்டு நீங்கள் அவ்வளோ பேசி முடிச்சுட்டு திமுக கிட்ட தான் அந்த கோரிக்கை வைக்கிறீங்க, திமுக தலைமையிலான அரசு கோரிக்கை வச்சுட்டு வெளியே வந்து திமுக நாடகம் நடத்துது அப்படின்னா, திமுக நாடகம் நடத்துதுன்னா அந்த நாடகத்தை நீங்கள் வேடிக்கை பார்க்க போனீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
அப்போ நீங்கள் எதுக்கு போனீங்க?
ம் ம்
புறக்கணிச்சுட்டு நீங்கள் இந்த வியாக்கரணங்கள்லாம் பேசியிருக்கலாம்.
ம் ம்
உள்ளே போய் உட்காடுறீங்க, அதில் தீர்மானத்துக்கு திருத்தம் சொல்கிறீங்க, சொல்லி முடிச்சுட்டு வெளியே வந்து அந்த நாடகம் அப்படின்னு சொன்னால் அப்போ அந்த நாடகத்தை நீங்களே சேர்ந்து நடிக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அது அதிமுக கிட்ட வந்து சமீப காலமாக சில டைலாமா இருந்துகிட்டு இருக்கு. அந்த டைலாமாவுடைய வெளிப்பாடு தான் வந்து இந்த விவகாரம் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு.
ம். சரி, இப்போ அன்புமணி அவர்கள் பேசினாருன்னு சொன்னோம்ல, அவர் பேசும்போது இது அவசியமான ஒன்று இந்த அனைத்து கட்சி கூட்டம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். ஆனா யார் கூட கூட்டணியில இருக்காங்களோ அந்த பக்கம் இது ஏதோ கற்பனை அது இதுன்னு அங்கிட்டே ஒருத்தர் பேசிட்டு இருக்காராமே.
இன்னமும் என்டிஏக்குள்ள பாமக இருக்கா இல்லையா அப்படின்னு கிளியர் கட்டாக இவங்க சொல்லலை. தேர்தல் வரும்போது பார்த்துக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே அன்புமணி சொல்லிட்டார். ஓகேவா?
ம் ம்
இன்னொன்று, அந்த கற்பனை அப்படின்னு சொன்னார்ல, அது வந்து தமிழ்நாட்டில் பாஜக அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்குது, அதுக்கு ஒரு தலைவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னும் பதவி முடிஞ்சிச்சு, புதிய தலைவர் போடலை. ஓகேவா?
ஆமா
எப்படி செயல் தலைவர் வந்து கிண்டியில் காலாவதியான பதவியில் உட்காந்துருக்காரு, இவர் காலாவதியான பதவியில் தான் உட்காந்துருக்கார்.
ஆமா. ம்
ஓகேவா? இன்னொன்று, அன்புமணி முன்னாள் எம்பி, மக்களவை எம்பியாகவும் இருந்திருக்கார், மாநிலங்களவை எம்பியாக இருந்திருக்கார், அமைச்சராக இருந்திருக்கார். ஜெயக்குமார் யார்? எம்பி லாபமாக இருந்திருக்கார். இப்போ புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னா ஒரு கட்சி போட்டியே இடலை, அதனால ஓகே.
ம்.
போட்டிட்டு எல்லா தேர்தலையும் தோத்துட்டு நீங்கள் டைலாக் பேசுனீங்கன்னா யார் நீங்கள்? ஒரு கவுன்சிலர் ஜாக ஜெயிச்சிருக்காரு அவரு. அண்ணாமலைக்கு இதை பேசுவதற்கு என்ன ஒரு தார்மீக கடமை இருக்கிறது, என்ன உரிமை இருக்கிறது? எதன் அடிப்படையில் இதெல்லாம் அண்ணாமலை பேசுகிறார்?
ஏன்னா அவர் பாஜகவில் இருக்கிறார்.
பாஜகவில் இருக்கிறார், அவ்வளவுதான். பாஜகவுடைய உறுப்பினர்.
ம்.
ஓகேவா? பாஜகவுடைய உறுப்பினருங்கிறதுக்காகலாம் அவர் பேசுறதை எல்லாத்தையுமே சரின்னு ஏற்றுக்கிறதோ இல்லை அவர் பேச்சை கேட்கறதுக்கு வந்து பாஜக இருக்கக்கூடியவங்களாம் ஏற்றுக்குவாங்க. அதுவே பாஜக இருக்க பாதி பேர் கே எடுத்துக்க மாட்டாங்க. வானதி காட்டெலாம் போய் கேட்டால் அக்கா ஆஃப் the ரெக்கார்டில் வேறு மாதிரி பேசுவாங்க.
நம்ம ஏன் ஏற்றுக்கணும்? இன்னொன்று, இது கற்பனை அப்படின்னு பேசுகிற எது கற்பனை? முதல்ல ப்ராக்டிக்கலாக சில விஷயங்களை பாஜகக்காரங்களுக்கு அறிவியலும் தெரியாது, அரசியலும் தெரியாது, அரசியலமைப்பு சட்டமும் தெரியாது, எதுவுமே தெரியாமல் நாங்கள் ஆட்சி பண்ணுறோம் அப்படின்னு உட்காந்துக்கிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து ஏதாவது உலகிக்கிட்டே இருப்பீங்க அப்படின்னா எப்படி புரிஞ்சுக்கிறது?
நாங்க குறைக்கிறோம்னு எப்ப சொன்னோம்? நடக்காத ஒரு விஷயத்துக்கு வந்து நீங்க இது மாதிரி சொன்னா அப்ப அதுக்கு பேர் கற்பனை தானே அப்படின்றாரு.
அதாவது அண்ணாமலை வந்து அறவேக்காடாக இருக்கலாம், தமிழ்நாடே அறவேக்காடாக இருக்குது. சி இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் அண்ணாமலை சொல்கிறாருன்னா ஒன்று ஏகத்தனம் இல்லை அறவேக்காட்டுத்தனம், இந்த ரெண்டுத்துல எது அப்படிங்கிறத அண்ணாமலையை முடிவு பண்ணிக்கிட்டோம்.
ம்.
நான் எதுவும் டிஃபைன் பண்ணல.
ரைட்.
குறைக்கிறோம் நாங்கள் சொல்லலை அப்படிங்கிற ஒரு கேவலமான ஒரு வாதத்தை அண்ணாமலை வைக்கிறார். உண்மையில அது கேவலமான வாதம் தான், வார்த்தையை தெரிஞ்சே பயன்படுத்தலை. புதிய நாடாளுமன்றம் கட்டடம் திறக்கப்பட்டிருக்குது. அதில் எட்நூற்றி நாற்பத்தி எட்டு இருக்கைகள் இருக்குது loksabha வில், முந்நூற்றி சொச்சம் இருக்கைகள் ராஜ்யசபாவில் இருந்துகிட்டு இருக்கு.
ம்.
ஓகேங்களா? இதுதான் எண்ணிக்கை. இப்போது ஒரு பேச்சுக்கே வச்சுக்கோமே, நாங்கள் குறைக்கிறோம்னு எப்போ சொன்னோம் அப்படின்னு கேட்குறாங்க. டீலிமிட்டேஷனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடத்தியாக வேண்டும் அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்க விஷயம்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்திரா காந்தி நாற்பத்தி ரெண்டாவது சட்டத்திருத்தம் கொண்டு வந்தாங்க. அதன்படி அடுத்த முப்பது ஆண்டுகளுக்கு, சாரி இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அப்படின்னு ரெண்டாயிரத்தி ஒன்றில் அதை ஃப்ரீஸ் வரைக்கும் ஃப்ரீஸ் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாஜ்பாய் இருந்தவர் அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்குன்னு எண்பத்தி நாலு சட்டத்திருத்தத்தில் ஃப்ரீஸ் பண்ணார். ஓகேவா? இதுதான் delimitation அப்படிங்கிறது. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை பிரித்து கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒன்று. ஆர்டிகல் எண்பத்தி ரெண்டில் சொல்லப்பட்டிருக்கு. ஆர்டிகல் எண்பத்தி ஒன்றில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஒரு ஓட்டுக்கு எல்லா ஓட்டுக்கும் ஒரே மதிப்பு இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒன் ஓட் ஒன் வேல்யூ அப்படின்னு வைக்கும் பொழுது எல்லா ஓட்டுகளுக்கும் ஒரு ஒரே மதிப்பு தான் அப்படிங்கிற கணக்கின் அடிப்படையில் இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கோமே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கணக்கின்படி ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் பிரிக்கப்பட்டிருக்கு. அப்போ ஐம்பத்தி நாலு கோடி இருந்திருக்கு. அப்போ பத்து லட்சம் வாக்காளர்களுக்கு ஒரு எம்பி தொகுதி அப்படின்னு பிரித்து கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் அன்னைக்கு வந்து மூணு புள்ளி ஒன்பது கோடியாக இருந்ததுனால முப்பத்தி ஒம்பது எம்பி தொகுதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு இருக்கு. இப்போது மக்கள் தொகை அடிப்படையில் தான் நீங்கள் தொகுதியை கொடுக்கணும் அப்படிங்கும்போது எதன் அடிப்படையில் நீங்கள் வந்து தொகுதி குறையாதுன்னு வாக்குறுதி கொடுக்குறீங்க? ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்குது. அதை நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டு மக்கள் தொகை அடிப்படையில் நீங்கள் பிரிக்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா தமிழ்நாடுக்கு எம்பி குறையதானே செய்யும் ஆட்டோமேட்டிக்காக.
ம். ஆமா.
இப்போ நூற்றி நாற்பது பை நீ ஐநூற்றி நாற்பத்தி மூணுன்னு போட்டதை கணக்கை போட்டு பார்த்தீங்கன்னா யூபியில் இருபத்தி ரெண்டு கோடி இருபத்தி மூணு கோடி இருக்காங்க. அப்படிங்கும்போது அங்கே அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பிரிக்கணும்ல. அப்போ அங்கே எண்ணிக்கை கூடணும், இங்கே வரணும், குறையாதுங்கிறீங்க. சரி, தமிழ்நாடு கூடும் அப்படின்னு ஒரு வாய்ப்பு வச்சுக்கிட்டா கூட இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் அதை செஞ்சு தான் ஆகணும் இருக்குங்களா? அதில் மாற்றுக்கிறதே கிடையாது.
இவங்க ஃப்ரீஸ்லாம் பண்ண மாட்டாங்களா இன்னும் ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு?
இல்லை, அது வர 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 அது என்ன பண்ணுறாங்க? அதான் இப்போ வந்து முதலமைச்சர் வந்து கோரிக்கை வச்சிருக்காரு, முப்பது வருஷத்துக்கு பண்ணுங்க.
ம். ம்.
இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கடமை. அதை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணுறோன்னு உத்தரவாதம் கொடுத்துட்டீங்க, இல்லை இப்போவே மார்ச் பத்தாம் தேதி பார்லிமெண்ட் கூட போகுது. முதல் நாளே நாங்கள் வந்து ஃப்ரீஸ் பண்ணுறோன்னு ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வாங்க, யாரும் கேட்கப்படுது. தமிழ்நாடு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்களா, தமிழ்நாடு வந்து வாய் வார்த்தைக்கு பேசியிருந்தாங்க, நாங்கள் செஞ்சு காமிச்சிட்டோம், நாங்கள் தென் மாநிலங்களுக்கு அக்கறை வச்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் பேசுங்க, யாரும் கேட்க போகிறது இல்லை. நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணுறோன்னு சொல்லலை, ப்ரோரேட்டா அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறீங்க.
ம்
ஆனால் ப்ரோரேட்டா எதன் அடிப்படையில் கொடுக்க போறீங்கன்னு இருக்குது. இப்போ ஐநூற்றி நாற்பதுன்னா குறையும், இல்லை எட்நூற்றி நாற்பத்தெட்டுக்கு அப்படின்னு கணக்கு வச்சா அப்பயும் வந்து தமிழ்நாட்டுக்கு பத்து கூடும், யூபிக்கு அறுபது கூடும். என்ன கணக்கு இது?
ம்
இதான் கேட்குறோம். இதில் இன்னொன்று வந்து ஏன் இப்போவே பதறீங்க அப்படின்னா, இப்போ வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் delimitation கொண்டு வரணும், தொகுதி மறுவரை செய்யணும் மக்கள் தொகை அடிப்படையில் அப்படின்னு இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு எடுக்கக்கூடிய முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் இந்த தொகுதி மறுவரை செய்யப்படணும் அப்படின்னு இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் census எடுத்திருந்தா அடுத்த census எப்போ வரும் அப்படின்னா முப்பத்தி ஒன்றில் வரும். அப்போ நீங்கள் வந்து தொகுதி மறுவரையை முப்பத்தி நாலுக்கு செய்வீங்க அப்படிங்கும்போது இன்னும் ஒன்பது ஆண்டுகள் இருக்குன்னு நம்ம கேஷுவலாக இருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, இருபத்தி ஒன்றில் கொரோனாவை காரணம் காமிச்சிங்க. உலக நாடுகள்லாம் அதுக்கு பிறகு நூற்றி சொச்சம் நாடுகளில் மக்கள் தொகை அதுக்கப்புறம் க கணக்கெடுப்பு எடுத்து முடிச்சிட்டாலும் இன்னமும் நீங்கள் வந்து எடுக்காமல் இருக்கீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் இருபத்தி ஆறு அந்த எண்பத்தி நாலாவது அமெண்ட்மெண்ட்டில் சொல்லப்பட்டிருக்க அந்த தேதி இருக்குல்ல, டே டைம் ஃப்ரேம் இருக்குல்ல, டைம் ஃப்ரேம் முடிஞ்ச பிறகு நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து எடுத்தீங்கன்னா அப்போ இருபத்தி ஒம்பதுல நீங்கள் கொண்டு வந்துருவீங்கல்ல, முப்பத்தி நாலு நடக்க வேண்டியது இருபத்தி ஒம்பதுல எடுத்துகிட்டு வருவீங்கல்ல, அப்போ நாங்கள் இருபத்தாறில் பேசி ஆகணும்ல,
ம்
கணக்கு தானே. இன்னொன்று, நீங்கள் வந்து எதையாவது ப்ராப்பராக செஞ்சுருக்கீங்க, பாஜக செஞ்சுருக்கு அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல, எதையுமே நீங்கள் ப்ராப்பராக செஞ்சீங்க. முந்நூற்றி எழுபது நீக்கினீங்களே, ப்ராப்பராக செஞ்சீங்களா? நீட்டுக்கு கொண்டு வந்தீங்க, ப்ராப்பராக செஞ்சீங்களா? பத்து பர்சன்ட் இடஒதுக்கீடு பொருளாதாரத்தில் பார்ப்ஸுக்கு கொடுத்தீங்களே, அது ப்ராப்பராக செஞ்சீங்களா? அவ்வளோ ஏன் டிமானிட்டைசேஷனை மோடி எப்போ செஞ்சார், எப்படி செஞ்சாருன்னு இருக்குல்ல. ஐம்பது நாளில் இது பண்ணலன்னா என்னை கொளுத்துங்கன்னார், கொளுத்த முடியாது. ஐம்பது நாளில் பாதிக்கப்பட்டது யார் அப்படின்னு இருக்குல்ல.
ம்
திடீர்னு எட்டு மணிக்கு டிவியில் வந்து நான் நோட்டு செல்லாது அப்படின்னு சொன்ன மாதிரி நாளைக்கு வந்து ஏதாவது சொன்னீங்கன்னா எந் எதன் அடிப்படையில் உங்களை நம்ப சொல்கிறீங்க, என்ன ட்ராக் ரெக்கார்டு இருக்குது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அதை தான் பார்க்க வேண்டியிருக்கு.
ரைட். சரி, அதெல்லாத்தையும் தாண்டி மும்மொழி கொள்கைக்கு ஏதோ கையெழுத்து இயக்கம் அதற்கு ஆதரவாக ஏதோ வாங்குறாங்களாம்.
இல்லை, அதுக்கு முன்னாடி இந்த விவகாரத்தில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த கலந்து கொண்ட நாற்பத்தஞ்சு கட்சிகளுக்கும் நேரில் போய் நாங்கள் விளக்கம் அளிக்க போகிறோம் அப்படின்னு.
ஆ ம்
நேரில் போய் விளக்கம் அளிக்கிறதுக்கு பதிலாக ஒன்றிய அமைச்சர்கிட்ட போயிட்டு தமிழ்நாட்டில் இப்படி கோரிக்கை வைக்கிறாங்க, பார்த்து கொஞ்சம் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு போகலாம்ல. அது ஏன் தமிழ்நாடு பாஜக மட்டும் தமிழ்நாட்டில் எனக்கு எதிராகவே இருந்துகிட்டு இருக்குன்னு தான் தெரியல. இப்போ தமிழ்நாடு congress இருக்குல்ல, இங்கே ஆதரவாக இருக்குது.
ம்
இடதுசாரிகளும் தேசிய கொள்கைக்கு ஒன்றும் தமிழ்நாடு கொள்கைக்கு ஒன்றும் வச்சிருக்கிறாங்க. ஏன் பாஜக மட்டும் தேசிய கொள்கையோட மட்டுமே இருந்துக்கு தமிழ்நாட்டு கொள்கையில் இருந்துகிட்டு இருக்கு? இதில் தான் வந்து நேற்று வந்து பீட்டர் அல்ஃபோன்ஸ் சொன்னார்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, பாஜகவுடைய நோக்கம் தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்குறது இல்லை, எப்படி நடத்தினாலும் நீங்கள் திமுக அதிமுக தவிர்த்து ஓட்டு போட மாட்டீங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி தமிழ்நாடு பாஜக செயல்படுது அப்படின்னு சொல்லி நாங்கள் நல்ல கட்சிகள் அப்படின்னு யூபியில் ஓட்டு வாங்குவீங்க. இதை இங்கே க நடக்கிறதா அங்கே காரணம் காமிச்சு ஓட்டு வாங்கிங்க.
ம் ம் ம்
அதுக்கு தான் இந்த மும்மொழி கொள்கை கையெழுத்து. பார்த்தீங்களா, ஹிந்திக்காக தமிழ்நாட்டில் இருக்க பாஜக கூட வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு எதிர்த்து அரசியல் பண்ணுது, நாங்கள் தான் உண்மையான ஹிந்தி நேசிப்பாளர்கள், நாங்கள் தான் தேசபக்தர்கள் அப்படின்னு அங்கிட்டு போய் உருட்டி அங்கே ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
சரி, அந்த கையெழுத்து இயக்கம் இது பண்ணாங்கல்ல, எனக்கு அதுல ஒரு சந்தேகம். மாநில தலைவர் வந்து கையெழுத்துலாம் போட்டாரு, தமிழ் வாழ்க பாரதம் வளர்கன்னு அங்க போய் எதுக்கு எழுதினாரு? அதை வேற லாங்குவேஜ்ல எதையாவது எழுதிருக்கலாமே.
இல்லை, தமிழை வளர்க்குறதுக்காக தான் அங்கே கையெழுத்து போட்டிருக்காங்க. திமுக தமிழையும் வளர்க்கலை அப்படின்னு ஒரு தினுசான உருட்டியும் உருட்டுவாங்க, அது நடைபெறும்.
ஓ, தமிழ்நாட்டுல தமிழ் இல்ல, வளர்க்கல.
வளர்க்கலை.
ரைட்டு.
இன்னொன்று வந்து மும்மொழி கொள்கை வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
இப்போ மும்மொழி கொள்கையினால் என்ன அவசியம் ஏற்பட்டுச்சு? எதனால் மும்மொழி கொள்கை கற்கணும்? இருமொழி கற்க கற்பதனால் என்ன பிரச்சனை? இப்போ ரெண்டு மொழி கற்றுக்குறாங்க, இதனால உங்களுக்கு இந்த குறைபாடு, இந்த பாதிப்பு இருக்குது, இதில் இந்த விஷயத்தில் நீங்கள் வந்து ஸ்கில் வந்து குறைஞ்சிருக்கீங்க, மூணாவது மொழியாக நீங்கள் கற்றுக்கும் போது நீங்கள் எக்ஸ்ட்ரா ஸ்கில் கிடைக்கும், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா குவாலிஃபைடு அப்படின்னு சொன்னால் ஒத்துக்கலாம்.
ம் ம்
இப்போ மூன்றாவது மொழி கற்றுக்கிட்டாதான் நீங்கள் அது கட்டாயம் அப்படிங்கும்போது அப்போ இருமொழி கற்றுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு தகுதி குறைபாடாக நீங்கள் கருதுறீங்க. அப்படி பார்த்தா அண்ணாமலை இரண்டு மொழி தான் கற்றுக்கிட்டாரு, அவர் இன்னைக்கு ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகலையா?
ம்
அக்கா தமிழிசை இருமொழி கொள்கை தான் கற்றுக்கிட்டாங்க, அவங்க சிறந்த கைனகாலஜிஸ்ட் ஆகலையா? எச் ராஜா ரெண்டு மொழி தான் கற்றுக்கிட்டு இருக்காரு, அவர் கைனகாலஜிஸ்ட் ஆகலையா?
ரைட்டு விடுங்க. அப்படி அந்த கையெழுத்து இயக்கம் நடத்த போன இடத்துல அங்க ஏதோ ஒரு பஞ்சாயத்தாகி போராட்டம்.
அனுமதி வாங்கிட்டு நீங்கள் பண்ணணும். அனுமதி வாங்காமல் இஷ்டத்துக்கு எங்கே பண்ணாலும் போராட்டம் நடக்கும், போலீஸ் கேள்வி கேட்க தான் செய்வாங்க.
ஆ.
நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு எங்கே வேணால் கூட்டம் போட்டுக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒன்றும் யூபியோ பீகாரோ கிடையாது.
சரி, அதான் வந்து நீங்க அனுமதி கொடுக்காத வரைக்கும் நான் அங்கேயே நிக்கிறேன். மூணு மணி நேரம் அக்கா அங்கேயே நின்று அதுக்கப்புறம் அனுமதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நடத்துனாங்க.
ஆ
அதுக்கப்புறம் ஆளுங்கட்சியில இருந்து எதுக்கு அங்கிட்டு இருந்து போய் போராட்டம்லாம் பண்றாங்க?
அது சும்மா இல்லை, அவங்களும் கொஞ்சம் அக்காவை சீண்டி பார்ப்போம் அப்படின்னு ட்ரை பண்ணியிருப்பாங்க.
பாவம் அவங்க டென்ஷன் ஆகுறாங்கல்ல.
அதனால் நம்ம அதை ஒரு பெரிய விஷயமா எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதை திருப்பி திருப்பி இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க, மூணாவது மொழி கற் மூன்றாவது மொழி கற்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ரைட்டு. ம்
மொழி அப்படிங்கிறது ஒரு கம்யூனிகேஷன் டூல், ஓகேவா? மொழி அப்படிங்கிறது தகவல் தொடர்புக்கான ஒரு விஷயம் தானே ஒழிய அது அறிவு கிடையாது. மூன்றாவது மொழி கற்பதால் எந்த ஒரு பயனும் கிடையாது. அன்லஸ் அந்த அது வந்து உங்களுக்கு அகாடமிக்காக எந்த ஒரு பலனையும் கொடுக்காது. உங்களுக்கு கம்யூனிகேஷனுக்காக மட்டும்தான் ஹெல்ப் பண்ணும் லாங்குவேஜ், ஓகேங்களா? அது மட்டும்தான். அடுத்தபடியாக இவங்க சொல்கிற மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் படிக்கிறாங்க. ப்ரைவேட் ஸ்கூல்ஸுடைய ஸ்ட்ரென்த்து வேறு, சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி ஸ்ட்ரென்த்து வேறு. சிபிஎஸ்சி ஐசிஎஸ்சி ஐசிஎஸ்சியோட ஸ்ட்ரென்த்து மொத்தமே மூணு பர்சன்ட் தான், மூன்றரை பர்சன்ட் தான் இருக்குது. அதில் சில ஆயிரம் மாணவர்கள் தான் படிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த கணக்கு திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு வராதிங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.